அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இது Anandha Anmegam YouTube channel. நீண்ட நாட்களுக்கு பிறகு நமது Anandha Anmegam யூடியூப் சேனல் மூலமாக உங்களுடன் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு சொந்தங்களே, நமக்கு ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷன் என்ற இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குது, ஒரு மாந்திரிகம் என்ற இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இந்த ஆடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு மனிதன் தெய்வ உபாசனை எதற்காக எடுத்துக்கொள்ள வேண்டும், இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு ராசிக்குண்டான உபாசனை தெய்வம், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்குண்டான உபாசனை தெய்வம், இப்படி தனித்தனியாக நம்ம சொல்ல போகிறோம். அந்த உபாசனை எடுப்பதற்குண்டான முறைகளையும் சொல்லித்தர போகிறோம். எனவே Anandha Anmegam என்ற இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உப என்றால் அருகில், ஆசனம் என்றால் அமர்தல், அதாவது தெய்வத்தின் அருகே அமர்வது. இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, தெய்வத்தை நெருக்கமாக அணுகி மனம், வாக்கு, செயல் மூன்றாலும் இடையறாது நினைத்து தெய்வத்தை வழிபட்டு நமது பிரார்த்தனையை தெய்வத்திடம் சேர்க்கும் நிகழ்வுதான் உபாசனை. இன்னும் மிக தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு தெய்வத்தை தரிசனம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இது நாள் வரையிலும் நீங்கள் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் பார்ப்பீங்க, அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ ரூபங்கள், அது படங்களாகவோ அல்லது சிலைகளாகவோ தரிசனம் பார்ப்பீங்க. ஆனால் உபாசனை என்ற ஒரு அற்புதமான விஷயத்தை ஒரு குருவின் மூலமாக முறையாக எடுத்துக்கொண்டால் அந்த தெய்வம் உங்களை தேடி வந்து உங்களுக்குள் தரிசனத்தை தரும். அதுதான் உபாசனை. அவ்வாறு தெய்வத்தை உங்களுக்குள் தரிசனம் நீங்கள் கண்டுவிட்டால் நீங்கள் கேட்கும் வரம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதற்காக பிறந்தீர்களோ அந்த பிறவி பயனை அடைவீர்கள். உங்களது லட்சியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் யார் என்று உணர்ந்து கொள்ளலாம். இத்துணை நன்மைகளையும் ஒரு மனிதன் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு மனிதன் தெய்வ உபாசனை எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்பு சொந்தங்களே, உபாசனை என்பது சித்தர்கள் நமக்கு அருளிய அற்புத இறை வழிபாடு. இந்த உபாசனை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தடுத்து உபாசனை பற்றிய நிறைய விஷயங்கள், ரகசியங்கள், அதனுடைய பலன்கள் எல்லாம் நம்ம சேனல்ல தினமும் பதிவாக தர முடிவெடுத்திருக்கின்றேன். இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க நீங்க இதுவரை யாரிடமாவது உபாசனை எடுத்திருந்தீங்கன்னா எந்த தெய்வத்தை உபாசனை எடு எடுத்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, அடியேனும் தெரிந்து கொள்கின்றேன். ஒரு அன்பு வேண்டுகோள். அன்பு சொந்தங்களே, நாம் ஆனந்த ஒளி அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை நடத்திட்டு இருக்கோம். இந்த அறக்கட்டளையின் மூலமாக அன்னசேவா என்ற ஒரு குழுவை உருவாக்கி அதில் சில ஆன்மீக தாயுள்ளம் கொண்ட சொந்தங்கள் சேர்ந்து நாங்களும் அதில் இணைந்து எங்களால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக இந்த புனிதமான அன்ன சேவா குழுவில் நீங்கள் சேர முடியும்னா சேர முயற்சி பண்ணுங்க. ஏன்னா உங்களது உதவிகள் எங்களுக்கு பெருமளவு தேவைப்படுது. அத்துணை பேர் எங்களுக்கு உணவுக்காக அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. முடிந்தால் அன்ன சேவா குழுவில் சேர முயற்சி பண்ணுங்க. விவரம் தெரிந்து கொள்ள மேலே உள்ள எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு அன்னசேவான்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, விவரம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.